ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வெள்ளிக்கிழமை இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவில் இந்த varahi உன் கண்ணில் பட்டதோடு மட்டுமல்லாமல் உனக்கான இரண்டு நல்ல செய்தியையும் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ கேட்பாயானால் நிச்சயமாக சந்தோஷத்தில் மனமகிழ்ந்து துள்ளி குதிப்பாய். உன்னுடைய இந்த சந்தோஷத்தை காண வேண்டும் என்று உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சந்தோஷங்கள் எல்லாமே நிச்சயமான உறுதியான நிலையான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும். ஒரு நாளும் இது உன்னை விட்டு விலகக்கூடாது. உன் வாழ்க்கையை விட்டு ஒரு நாளும் இது விலகிச் செல்லக்கூடாது. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அடைய வேண்டும் என்று தான் உன் varahi அம்மா இன்று உனக்கு இந்த நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நல்ல திருப்பத்தை எதிர்நோக்கினாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எதிர்நோக்கினாய். அவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து தங்கப் போகின்றது. ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படும் பொழுது அது நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்கின்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளுக்கு கிடைக்க தொடங்கிய பிறகு சற்று உன்னுடைய ஆர்வம் குறையும். அதன் பிறகு அது உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக அதன் மீது இருக்கின்ற விருப்பமே உனக்கு இல்லாததாக மாறிவிடும். இப்படித்தான் நிறைய பேர் தன் வாழ்க்கையில் நினைக்கின்றார்கள். அது கிடைப்பதற்கு முன்பாக அவர்களுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு ஆர்வமாக இருக்கும் என்பது நமக்கு தெரியும். அதுவே முடிந்துவிட்ட பிறகு அதன் மீது இருக்கின்ற எண்ணங்களும் ஆசீர்வாதங்களும் எந்த அளவிற்கு குறைந்துவிடும் என்கின்ற வித்தியாசம் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியென்றால் முதலில் இந்த varahi இன்று உனக்கு கொண்டு வந்த நல்ல செய்தி என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். அம்மா எதற்காக ஒரு விஷயம் கையில் கிடைத்த பிறகு அதன் மீது ஆர்வம் குறையக்கூடாது என்று சொல்கிறார் என்று. எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான ஆசைகள், ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். நமக்கு இது நடக்காதா, கிடைக்காதது என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக எண்ணும் பொழுது இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ நினைக்கின்ற விஷயங்கள் மட்டும் உனக்கு எதிராக திரும்பிவிட்டது என்றால் உன் மனது எந்த அளவிற்கு பாடுபடும் என்பதனை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் அம்மா சொல்வது, அது கிடைக்கவில்லை என்றால் உன் மனது என்ன பாடுபடும் என்று நீ சிந்தித்தால் அது உன் கைகளில் கிடைத்த பொழுது நீ அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த காலத்தில் இதில் உன் வாழ்க்கையில் இருந்து நீ விட்டு விடக்கூடாது. ஒரு நொடி கூட இதிலிருந்து நீ விலகிவிடக்கூடாது. உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கப் போகின்ற ஒரு விஷயம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது என்கின்ற சந்தோஷமான செய்தியை உன் வராகியானவள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று உன் அம்மா இடத்தில் கேட்டு என் குழந்தை நீ கண்ணீர் சிந்தி வடித்தாயோ, அந்த கண்ணீர் துளி இந்த தாயானவள் என்னுடைய பாதங்களில் தான் படிந்தது. என்னுடைய கரங்களிலும் அது படிந்தது. அது எனக்கு அத்தனை வேதனையை கொடுத்தது. என் குழந்தையே உடனடியாக இதை நிறைவேற்றி கொடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து இன்று நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இதற்கு மேலும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சோதனைகள் என்றோ வேதனைகள் என்றோ எதுவும் இல்லை. நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்து ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உனக்கு பதில் கிடைக்கும். என் குழந்தையே, நீ அனுபவித்த இந்த சோதனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதும் உன் கண் முன்னாலேயே வந்து செல்லும். நீ இது நாள் வரையிலும் பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன் முன்னால் வந்து தெரிவதற்கு காரணம் என்ன தெரியுமா? சிலருக்கு தன் வாழ்க்கையில் தான் ஏன் கஷ்டப்படுகிறோம் என்று தெரிந்து கஷ்டப்படுவார்கள். ஆனால் என் குழந்தை நீ மட்டும்தான் எதற்கு நமக்கு கஷ்டம் வருகிறது, ஏன் வருகிறது என்று தெரியாமலேயே கஷ்டத்தை அனுபவித்தாய். அப்படியானால் நீ எதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ சந்தர்ப்பங்கள் இனி ஒரு நாளும் உனக்கு சாதகமாக மாறும் என்று நீ எதிர்பார்க்காதே. அதை நீ மாற்றிவிட வேண்டும். உனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். யாருக்கும் அதை ஒரு நாளும் நீ விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தையே, நீ இன்னொருவருக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை விட்டு கொடுத்துதான் நீ நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் நிறுத்திவிடு. அப்படி ஒரு நல்ல பெயர் கிடைத்து இங்கு நீ எதையும் சாதிக்கப் போவது கிடையாது. அதை பெற்று நீ எங்கும் அதை சேர்த்து வைத்து வைக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற இந்த அற்புதமான நேரம். இனி எப்பொழுதும் நீ முழுமையான மன நிறைவோடு வாழப்போகின்றாய்.
varahi ஆகிய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. இந்த வராகியானவளின் அன்பு உனக்கு முழுமையான மன நிறைவோடு வந்து சேர்ந்து விட்டது. இனி நீ கவலைப்படவும் கண்ணீர் சிந்தவும் எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அற்புதம் இனி எந்த நிலையிலும் உன்னை சர்வ நிச்சயமாக வாழ வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் கொண்டு வந்த நல்ல செய்தி ஒன்று என் குழந்தையினுடைய வாழ்க்கை, அதாவது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளில் கிடைப்பதும், அதுபோல நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கான நல்லதொரு தொழில், நல்லதொரு வேலை வாய்ப்பா வேலை வாய்ப்பு உன்னை வந்து சேரப்போகின்றது. இது ஒரு வேலை என்று உன் செவிகளில் உன் சென்று சேரவில்லை என்று இந்த விஷயம் உனக்கு தெரியவில்லை என்றால் அதற்காக வருந்தாதே என்று உனக்கு வந்து சேர வேண்டுமோ அன்று சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். உனக்கான சந்தோஷத்தையும் மன நிறைவையும் அதை நிச்சயமாக கொடுத்துவிடும். வாழ்க்கை தருவது எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வா. உனக்கான வெற்றி இனிமேல் இல்லை. நான் ஏற்கனவே அதை தீர்மானித்து அங்கே வைத்திருக்கின்றேன். அந்த வெற்றியில்தான் அம்மா நின்று கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை அங்கு வரவேற்று கொண்டிருக்கின்றேன். நீ எப்பொழுது வருவாய் என்று தான் அம்மா நிற்கின்றேன். நீ சரியான நேரத்தில் வந்து உனக்கான வெற்றியை இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மன மகிழ்ச்சியோடு அம்மா அதை உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். இந்த வராகியானவள் என்னை நிச்சயமாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்த வாழ்க்கையை உனக்கு நான் தருகின்றேன். எல்லா சந்தோஷத்தையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்காகவே அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நீ உன்னுடைய நம்பிக்கையை தெய்வத்தின் மீது எடுத்து விடாதே. இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி வருகின்ற சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நம்பி அம்மாவின் மீது பாரத்தை போட்டுவிட்டு உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ செய்யத் தொடங்கு. நாளைய விடியல் என் குழந்தைக்கு வெற்றி விடியலாக இருக்கும். அதற்கு இந்த தாயின் ஆசிர்வாதங்கள் எல்லாம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று சொல்லி உன்னுடைய அனைத்து முயற்சிகளையும் நான் உனக்கு வெற்றியாக மாற்றி தருகின்றேன்.
எல்லாமே ஒரு நாள் மாறும். இதே போன்று இருக்காது. நீ இப்பொழுது கஷ்டப்படுகின்றாய் என்றால் நாளை நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையை நீ செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் உனக்காக நான் திருப்பித் தருகின்றேன். அனைத்தும் உனக்கு ஜெயமாகும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.